வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெற்று வருகிறது. இன்று 24-12-2021 வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்திற்கு 14 விவசாயிகள் 36,280 தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை 20 குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் 12 வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் 2,88,000 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் 11 ரூபாய் 7 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் 7 ரூபாய் 55 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இன்றைய சராசரி தேங்காய் விலை 8 ரூபாய் 10 காசுகளாகும். தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 534 கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 98 ரூபாய் 50 காசுகளுக்கு ஏலம் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.